சாம்பார் என்பது நம்ம தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஃபுட் ஐட்டத்துல ஒண்ணு. சாம்பார் மட்டும் இருந்தா போதும், காலையில, மத்தியானம், நைட்டுன்னு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 50 வகையான சாம்பாருக்கு மேல இருக்குது. தக்காளி சாம்பார், முள்ளங்கி சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார் அண்ட் சோ ஆன். முத முதல்ல சாம்பார் எப்படி உருவாயிருக்கும்? இதுல ஜெமினி கணேசனுக்கும் சாம்பாருக்கும் ஒரு லிங்க் இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம 600 வருஷத்துக்கு பின்னாடி போவோம். அப்பந்தான் சாம்பார் உருவாச்சு. எங்க? தஞ்சாவூர் மராட்டிய மன்னர் ஷாஜி ஆட்சி செய்த காலத்துல. அவரு எதாச்சும் பருப்பை கடைஞ்சு புளிய ஊத்தி அது அவருடைய ஃப்ரெண்டு பேரான சாம்பாஜின்னு பேரு வச்சாரு. அது என்னமோ ஏதோ காலப்போக்குல நமக்கு பிடிச்ச சாம்பாரா மாறுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது? சாம்பார் தமிழ்நாட்டுல தான் உருவாச்சுன்னு. இதுல எப்படி நம்ம ஜெமினி கணேசன் சார் லிங்க் ஆனாரு? அவருடைய காலத்துல மற்ற ஆக்டர் எல்லாம் ஆக்ஷன் ஹீரோவா இருந்த டைம்ல இவரு காதல் மன்னனா இருந்தாரு. ஒரே லவ் படமா நடிச்சதுனால என்னவோ அவருக்கு சாம்பாருன்னு பேரு வந்துச்சோ என்னவோ. சப்புடி இருந்தாலும் சாம்பார் போல கலவையா இருந்தால் சாம்பார் கூட காதல் மன்னன் ஆகலாம். வரட்டா?